நம்பர் செவன், கீழே கொடுக்கப்பட்ட ஒவ்வொரு சார்பும் இருபுற சார்பா இல்லையா என உன் விடைக்கான காரணத்தை கூறுக. First question, f is R to R ஆனது எஃப் ஆஃப் எக்ஸ் சமம் ரெண்டு எக்ஸ் பிளஸ் ஒன்னு. Second question, f is R to R ஆனது எஃப் ஆஃப் எக்ஸ் சமம் மூணு மைனஸ் நாலு எக்ஸ் ஸ்கொயர்.
கொஸ்டின்ல இருபுற சார்பா இல்லையா காரணம் கூறு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. முதல்ல இருபுற சார்புனா எப்படி இருக்கும்னு நம்ம பார்க்குறோம். ஸோ இருபுற சார்புங்கிறது ஒன்றுக்கொன்றான சார்பு மற்றும் மேல் சார்பு ரெண்டையும் சேர்த்துனது தான் நமக்கு என்னன்னு சொல்லுவோம்னா இருபுற சார்புன்னு சொல்லுவோம். ஓகே, ஒன்றுக்கொன்றான சார்பு எப்படி இருக்கும்? That is மதிப்பகத்தின் ஒவ்வொரு உறுப்பும் துணை மதிப்பகத்தில் வெவ்வேறு உறுப்புகளுடன் தொடர்புபடுத்தப்படும். அதே போல மேல் சார்புங்கிறது என்னன்னா வீச்சகம் வந்து துணை மதிப்பகத்துக்கு சமமா இருந்துச்சுன்னா அது மேல் சார்புன்னு சொல்லுவோம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் என்ன கொடுத்துருந்தாங்க? எஃப்ங்கிறது R to R, that is மெய் எண்கள் இருந்து மெய் எண்களுக்கு. ஸோ மெய் எண்கள்னா நமக்கு தெரியும், that is தான் மதிப்பகம் போட்டிருக்கேன் பாருங்க. ஆர் ஆறுங்கிறது negative numbers, positive number, zero and இந்த தசம எண்கள் எல்லாத்தையுமே சேர்த்துனது தான் ஆர் அப்படின்னு சொல்லுவோம். அதே போல இதுலயும் அதே தான் துணை மதிப்பகமும் ஆறு தான் அவங்க கொடுத்துருக்காங்க. அதனால அதையும் அதை போட்டிருக்கேன். ரைட், இப்போ பாருங்க, எஃப் ஆஃப் எக்ஸ் சமம் டூ எக்ஸ் பிளஸ் ஒன்னுங்கிறது என்ன வகையான சார்பு அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ண சொல்லியிருக்காங்க. ஓகே, நான் அதை இங்க போட்டிருக்கேன். ஃபர்ஸ்ட் நான் இங்க பாருங்க, ஸோ நிறைய வேல்யூஸ் இதுக்குள்ள இருக்கு. இந்த மதிப்பகத்துல ஆறுங்கிறதுக்குள்ள பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட மதிப்புகள் இருக்கு. பட் நான் ஒரு ஸ்பெசிஃபிக்கா சில மதிப்புகளை எடுத்து ஒர்க் அவுட் பண்ணி எவ்வகையான சார்புன்னு கண்டுபிடிக்க போறேன். நான் ஃபர்ஸ்ட் எடுத்துக்கிறது மைனஸ் ரெண்டு. அப்ப ரெண்டு பெருக்கல் இந்த எக்ஸுக்கு பதிலாக மைனஸ் ரெண்டுன்னு போடுவோமா? மைனஸ் ரெண்டு பிளஸ் ஒன் that is minus நாலு பிளஸ் ஒன் that is minus மூணு. மைனஸ் ரெண்டுங்கிறது மைனஸ் மூணா கொடுக்குது. ஓகே, நெக்ஸ்ட் பாருங்க, ஸோ எஃப் ஆஃப் மைனஸ் ஒன்னு சொல்லி போடுறோம். அப்ப என்ன கிடைக்குது? ரெண்டு into minus one plus one that is minus ரெண்டு plus one that is minus one அப்படின்ட்டு. ஓகே, அப்ப இங்க என்ன கிடைக்குது பாருங்க, மைனஸ் ஒன்னு போடும்போது எனக்கு என்ன கிடைக்குது? மைனஸ் ஒன்னு கிடைக்குது. ரைட், அடுத்தது பாருங்க, ஜீரோன்னு போடுறேன். ஜீரோன்னு போட்டா ரெண்டு பேருக்கு ஜீரோ பிளஸ் ஒன் என்ன கிடைக்குது? ஜீரோ பிளஸ் ஒன் that is ஒன்னு கிடைக்குது இல்லையா? அப்போ ஸோ ஜீரோன்னு போடும்போது எனக்கு ஒன்னு கிடைக்குது. நெக்ஸ்ட் இப்போ ஒன்னு போட போறேன் பாருங்க. ஒன்னு போடும்போது என்ன கிடைக்குது? ரெண்டு இன்ட்டு ஒன்னு பிளஸ் ஒன்னு that is ரெண்டு பிளஸ் ஒன்னு that is மூணுன்னு கிடைக்குது. அப்போ நான் ஸோ ஒன்னு போட்டு ஒர்க் அவுட் பண்ணும்போது I will get three. Okay, அதே போல ரெண்டுன்னு நான் போடுறேன். ரெண்டுன்னு போடும்போது so two into two plus one that is four plus one is equal to ஃபைவ்னு கிடைக்குது. அப்போ நமக்கு ஆன்சர் என்னது? ரெண்டுன்னு போடும்போது ஸோ அஞ்சுங்கிற ஆன்சர் கிடைச்சிருச்சு. ஸோ அப்போ நமக்கு வீச்சகம் பாருங்க என்னென்ன கிடைக்குது? That is minus மூணு மைனஸ் ஒன்று ஒன்று மூணு அஞ்சு, இது ஒவ்வொன்றுமே கிடைக்கும். இதுல இந்த வீச்சகத்தை பொறுத்த வரைக்கும் ரியல் நம்பர்ஸ் ஃபுல்லாமே வந்துடும் இதுக்குள்ள. ஓகேவா? அப்போ நம்ம பாருங்க, நமக்கு ஒன்றுக்கு ஒன்றான சார்பு அப்படின்னா என்ன அர்த்தம்? That is மதிப்பகத்தில் உள்ள ஒவ்வொரு உறுப்பும் துணை மதிப்பகத்தில் வெவ்வேறு உறுப்புகளுடன் தொடர்புபடுத்தப்பட்டுள்ளது. அதே போல மேல் சார்புங்கிறது என்ன அர்த்தம்? That is வீச்சகம் வந்து துணை மதிப்புக்கு சமம். That is இங்க பாருங்க, இப்போ இங்க வந்து மைனஸ் மூணு மைனஸ் ஒன்னு ஒன்னு மூணு அஞ்சு இப்படி தான் கிடைக்குதுன்னா கிடையாதுங்க. இது நீங்க இன்னும் பாத்தீங்கன்னா மைனஸ் மூணு எஃப் ஆஃப் மைனஸ் மூணு போடுங்க, எஃப் ஆஃப் மைனஸ் ஆயிரம் போடுங்க, எவ்வளவு போட்டீங்கனாலுமே ஸோ இதுல இருக்கக்கூடிய எல்லாத்தையுமே இது என்ன பண்ணும்? ஸோ அக்செப்ட் பண்ணிக்குவோம். ஸோ அப்போ ரேஞ்ச், அதாவது வீச்சகம் வந்து துணை மதிப்பகத்துக்கு சமமாயிடும். அதனால என்னது? மேல் சார்பு. ஸோ வீச்சகம் சமம் துணை மதிப்பகமாக ஆகிறதுனால எனவே இது ஒரு இருபுற சார்பாகும். இதுதான் சொல்யூஷன்.
கொஸ்டின் நம்பர் டூ என்ன கேட்கறாங்க? That is F வந்து ஆர்ல இருந்து ஆருக்கு போகக்கூடிய ஒரு சார்பா கொடுத்துருக்காங்க. அண்ட் எஃப் ஆஃப் எக்ஸ் வந்து மூணு மைனஸ் ஃபோர் எக்ஸ் ஸ்கொயர்னு கொடுத்துருக்காங்க. என்ன கொஸ்டின் கேட்கறாங்க? இது ஒரு இருபுற சார்பா அப்படின்னு தானே கேட்கறாங்க. ரைட். ஸோ முதல் ஆர் அப்படிங்கிறது ஸோ இதுதான் மதிப்பகம். ஓகே, செகண்ட் ஆர் அப்படிங்கிறது என்னது? துணை மதிப்பகம். ஓகேவா? ஸோ ஆர்னாலே உங்களுக்கு தெரியும் அங்க வந்து என்னென்னலாம் இருக்கும். ஸோ பாசிட்டிவ் நம்பர் இருக்கும், நெகட்டிவ் நம்பர்ஸ் இருக்கும், விகிதமுறு எண்கள் இருக்கும், விகிதமுறா எண்கள் இருக்கும், எல்லாமே சேர்ந்து தான் இதுல இருக்கும். ரைட்டா? ஓகே, நெக்ஸ்ட் இப்போ நம்ம என்ன பண்ணலாம், இந்த மதிப்பகத்துல இருந்து சில நம்பர்ஸ் எடுத்து நாமளே ட்ரை பண்ணலாம். ஓகேவா? ஸோ பாருங்க, இப்போ நான் ஃபர்ஸ்ட் மைனஸ் டூ அப்படிங்கிற நம்பர் எடுத்து ட்ரை பண்றேன். அப்போ இங்க யார் வருவா அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ இப்போ மைனஸ் டூ எடுத்திருக்கேன். அப்போ மூணு மைனஸ் நாலுக்கு நாலே போட்டுக்கோங்க. எக்ஸ் ஸ்கொயர் பதிலாக என்ன போடலாம், மைனஸ் டூ ஹோல் ஸ்கொயர். அப்போ என்ன கிடைக்குது, மூணு minus. So minus two into minus two தெரியும் உங்களுக்கு என்னது, நாலு அப்படின்னு. அப்போ நாலு கிடைக்குதா, நாங்க பதினாறு. இப்போ மூணு மைனஸ் பதினாறுங்கிறது மைனஸ் பதிமூணு தருது, அது ஆறுல இருக்கு. அப்போ நான் ரெண்டு மைனஸ் ரெண்டுன்னு போடும்போது எனக்கு மைனஸ் பதிமூணுன்னு கிடைக்குது இல்லையா? ரைட். அடுத்து எஃப் ஆஃப் மைனஸ் ஒன் போடுங்க. ஸோ மூணு மைனஸ் நான் நாலு பெருக்கல் minus one the whole squared, that is மூணு மைனஸ் நாலு இன்ட்டு ஒன்று that is equal to மூணு மைனஸ் நாலு that is equal to minus ஒன்று. இதுவும் ஆறில் தான் இருக்கு. நெக்ஸ்ட் எஃப் ஆஃப் ஜீரோ போடுங்க. அப்போ த்ரீ மைனஸ் ஃபோர் இன்ட்டு ஜீரோன்னு வரும். அப்போ three minus zero equal to three, இதுவும் ஆறில் இருக்கு. நெக்ஸ்ட் எஃப் ஆஃப் ஒன் அப்படிங்கிறது போட்டிங்கன்னா மூணு மைனஸ் நாலு பெருக்கல் ஒன் ஸ்கொயர்டு that is மூணு மைனஸ் நாலு இன்ட்டு ஒன் that is மூணு மைனஸ் நாலு சமம் மைனஸ் ஒன்று, இதுவும் ஆறில் இருக்கு. அண்ட் எஃப் ஆஃப் டூ போட்டு பாருங்க. மூணு மைனஸ் நாலு the whole square சமம் மூணு மைனஸ் நாலு இன்ட்டு நாலு மூணு மைனஸ் பதினாறுன்னு வரும். அப்போ மைனஸ் பதிமூணு, இதுவும் ஆறில் இருக்கு. ஓகே, இதில் பாருங்களேன், நம்ம மைனஸ் டூ போடும்போதும் நமக்கு மைனஸ் பதிமூணு கிடைச்சது. அதே போல பிளஸ் டூ போடும்போதும் மைனஸ் பதிமூணு கிடைச்சது. அதே போல மைனஸ் ஒன்று போடும்போதும் மைனஸ் ஒன்று கிடைச்சது. அதே போல பிளஸ் ஒன்று போடும்போது நமக்கு என்ன கிடைச்சது, மைனஸ் ஒன்று கிடைச்சது. அப்போ ஸோ இரு வேறுபட்ட மதிப்பகத்துல இருந்து எடுத்தா கூட நமக்கு துணை மதிப்பகத்துல ஒரே மாதிரியான ஆன்சர்ஸ் நமக்கு வந்து கிடைக்குது. That means நான் என்ன சொல்ல போறேன்னா, இப்போ மேப்பிங் உங்களுக்கு போட்டு காமிச்சா தெரியும். That is என்னது, மைனஸ் டூ போடும்போது என்ன கிடைச்சது, மைனஸ் பதிமூணு கிடைச்சதா? ரைட். அதே போல பிளஸ் ரெண்டு போடும்போது எனக்கு என்ன தான் கிடைச்சது, மைனஸ் பதிமூணு தான் கிடைச்சது. மைனஸ் ஒன்னு போடும்போது மைனஸ் ஒன்று கிடைச்சது. அது மட்டும் இல்ல, மறுபடியும் பிளஸ் ஒன்னு நான் போட்டு ஒர்க் அவுட் பண்ணும்போது மைனஸ் ஒன்று தானே கிடைச்சது. ஸோ பிளஸ் ஒன்னுக்கு என்ன தான் கிடைச்சது, மைனஸ் ஒன்று தான் கிடைச்சிருந்தது. ஜீரோக்கு என்ன கிடைச்சது, மூணுங்கிறது கிடைச்சது. ஸோ அதுல இருந்து நமக்கு என்ன தெரியுது, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்மளுக்கு ஒன்றுக்கு ஒன்றான சார்பு இல்லை அப்படின்னு தெரிஞ்சிருச்சு. அப்ப இருபுற சார்புங்கும் போது ஃபர்ஸ்ட் ஒன்றுக்கு ஒன்றான சார்பு இருக்கணும், அதுக்கப்புறம் மேல் சார்பா இருக்கணும், அப்படித்தானே? அப்ப நம்ம வீச்சகத்துல என்னெல்லாம் வருது பாருங்க, that is நிறைய நம்பர்ஸ் வரும். மைனஸ் பதிமூணு ரெண்டு டைம் வரதுனால மைனஸ் பதிமூணு மைனஸ் ஒன்று மூணு அப்படின்னு போயிட்டே இருக்கும். ஓகே ரைட். இதுல வந்து ஆனா இந்த பேலன்ஸ் இருக்கக்கூடிய சில நம்பர்ஸ் எல்லாம் விடுபட்டு போயிருக்கும். ஓகேவா? இது துணை மதிப்பகத்துல இருக்கிறது எல்லாமே மேப்பிங் நடந்திருக்க சான்சஸ் இல்லை. ஏன்னு கேட்டீங்கன்னா இங்க ரெண்டுக்கு மேற்பட்டது வந்து ஒரு நம்பரை வந்து நம்மளுக்கு ஆன்சரா கொடுக்கும்போது அப்போ இதுல இருக்கிறதெல்லாம் வந்து ரெண்டுக்கு ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு ரெண்டு நம்பர்ஸ் இங்கே இங்க ரெண்டு நம்பர்ஸ் இருக்கிறது இப்படி ஒரு மேப்பிங் கொடுக்கும்போது ஸோ இதுல ஒண்ணு ஒண்ணு இப்படி இருக்குது. அப்ப இங்க ரெண்டு இப்படி வரும்போது என்ன ஆகும், இந்த ஒண்ணு வந்து பேலன்ஸ் மிஸ் ஆகும். அதாவது இதுக்கு வந்து மேப்பிங் நடந்திருக்காது இல்லையா? அப்ப அதுல இருந்து இது மேல் சார்பு இல்லை. ஏன்னா வீச்சகத்துல இருக்கிறது வந்து துணை மதிப்பகத்துக்கு சமமா இருக்கணும். ஆனா அது இங்க நடக்கல. ஏன்னா துணை மதிப்பகத்துல எக்ஸ்ட்ராவாக கூட நம்பர்ஸ் உறுப்புகள் வந்து இருக்கு. எனவே மதிப்பகத்தில் உள்ள உறுப்புகள் ஒரே மாதிரியான நிழல் உருக்களை துணை மதிப்பகத்தில் கொண்டுள்ளது. ஸோ அப்ப என்ன கிடைக்குது, ஒரே மாதிரியான நிழல் உரு இருக்கு, இமேஜஸ் இருக்கு. That means இங்க இருந்து இங்க போகுது இல்லையா, அதான் இமேஜஸ். அப்ப இங்க பாத்தீங்கன்னா மைனஸ் ரெண்டுக்கு மைனஸ் பதிமூணுங்கிற இமேஜ், அதே போல ரெண்டுக்கும் மைனஸ் பதிமூணுங்கிற இமேஜ். அப்போ இதுதான் மதிப்பகத்தில் உள்ள மைனஸ் ரெண்டும் பிளஸ் ரெண்டும் சேர்ந்து துணை மதிப்பகத்துல மைனஸ் பதிமூணுங்கிற ஒரே ஒரு நிழல் உருவு தருது. அதுதான் எழுதியிருக்கேன். That is மதிப்பகத்தில் உள்ள உறுப்புகள் ஒரே மாதிரியான நிழல் உருக்களை துணை மதிப்பகத்தில் கொண்டுள்ளது. எனவே இது ஒன்றுக்கு ஒன்றான சார்பு இல்லை, மாறாக பலவற்றிற்கு ஒன்றான சார்பாக இருக்குது. எனவே இது இருபுற சார்பு ஆகாது. ஃபர்ஸ்ட் கண்டிஷனே அவுட். ஏன்னா ஃபர்ஸ்ட் கண்டிஷன் என்ன சொன்னோம், ஸோ ஒன்றுக்கு ஒன்றான சார்பா இருக்கணும் அப்படின்னா, பட் அதுவே நடக்கல. அப்ப அதுக்கு மேல நம்ம மேல் சார்பு செக் பண்ணணுங்கிற அவசியம் கூட கிடையாது. அப்ப நம்ம சொல்யூஷன் என்ன எழுதணும், that is இது ஒரு இருபுற சார்பு ஆகாதுன்னு எழுதணும். இதுதான் நம்மளுடைய.